வணக்கம். அணிப்புகழ் 1800லே 309வது புகழாகும். போரூர் முருகனுடைய பண்ணாகும். தனத்தனா தந்தானனாம், தனத்தனா தந்தானனாம், தனத்தனா தந்தானனா தனதான. கனத்த பாகும் பால் பலா சுளைக்கொடாகும் பூவினேர் கவச்சவாய் ஒன்றோதுமோர் மொழிமானார். கருத்தினோடு அன்பேதுமே இனித்தல் போலும் பாசமாய் கழித்து நேரும் காரணா கதியாரும். நினைத்த பாடம் பாரிலே நிலைக்க யானும் கூறியே நிகழ்த்து சூதும் தீதெலாம் அணுகாமுன். நினைச்சதா கொண்டாடுனே எருக்குளாகும் பாதப்பூ நிறுத்தி மோட்சம் தாரணி எனில் வாராய், நிறுத்தி மோட்சம் தாரணி எனில் வாராய். தனத்தனா தந்தானனாம் திமி திமி திந்திமிமி சகுக்கணா செந்தாளமோ திசை மேளம். தழைக்க பேர் மன்றாடி வாழ் அரற்கு ஓம் ஒன்றோதும் நேர் தனித்த ஞானம் பேணுமோர் குருநாதாம். மனத்தவா கண்டோடிமா வனத்துலா கொண்டேகுமோர் மறிக்குளேதும் காணுமா மணிமார்வா, மறிக்குளேதும் காணுமா மணிமார்வா. வகுத்த சூதொன்றாகவே பெருத்த சூர் கொன்றாடியே மதிக்க மேவும் போரூர் வாழ் பெருமாளே. வகுத்த சூதொன்றாகவே பெருத்த சூர் கொன்றாடியே மதிக்க மேவும் போரூர் வாழ் பெருமாளே முருகா. சந்தத்தமிழ் கொண்டுதான் திருப்புகழும் அணிப்புகழும் படிப்பவர்க்கு எந்நாளும் என்றென்றும் நன்றருளை தந்திடு கந்தா கந்தா.